வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பண்ணுற நிதி தவறுகள்னால எந்த அளவுக்கு நம்மளோட க பணம் வந்து விரயமாகுது, அதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அளவுக்கு நமக்கு விரயமாகுது அப்படிங்கிற பத்து தவறுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது இந்த தவறுகள்லாம் நம்ம கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா நிறைய பணத்தை வந்து நம்ம வந்து சேமிக்கலாம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, money saving challenges, gold saving challenges இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்டே வரேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம அந்த பத்து தவறுகள் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வார வாரம் வெளியில தான் போய் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஃபேஷனாக வச்சிட்ருக்கோம். நம்மளால் வீட்டில் செஞ்சு சாப்பிட முடியும் அப்படிங்கிற நிலைமை இருந்தாலுமே வந்து இல்லை, நம்ம வார வாரம் வெளியில் போய் சாப்பிட்டாதான் அந்த வாரம் நமக்கு திருப்தியாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு சோ சோஷியல் ஸ்டேட்டஸ்க்காண்டி, நம்மளோட ஒரு ஃபேஷனுக்காண்டி, மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி அந்த மாதிரி நம்ம வெளியில் போய் சாப்பிட்றோம். அப்போ அந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை போய் போய் சாப்பிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே வந்து ஒரு தடவை நீங்கள் வெளியில் போய் சாப்பிட்டாலே கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய்க்கு குறைய வந்து ஆகாது ஒரு குடும்பத்துக்கு. அப்போது இந்த மாதிரி நம்ம செலவழிச்சிட்டே இருக்கும்போது மாதத்துக்கு ஒரு நாலு நாலு வாரம்னா நாலாயிரம் ரூபாய்க்கிட்ட இந்த மாதிரியே நம்ம காசு வந்து விரயமாகுது. அப்போது இதை வந்து முழுசாக ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலை. நம்ம வார வாரம் போகிறதுக்கு பதிலாக மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ரெண்டு தடவை அந்த மாதிரி நம்ம குறைச்சிக்கணும். அப்போது அந்த காசெல்லாம் வந்து நம்மளால் சேமிக்க முடியும். ரெண்டாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி வந்து தேட்டரில் போய் வந்து படம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது. அப்போது அந்த படம் பார்க்குறதுக்கான டிக்கெட் மட்டுமே நம்ம வந்து செலவழிக்கிறது இல்லை, அது கூட அங்கே போய் வாங்குகிற ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக அங்கே போய் தான் வாங்க வேண்டியது இருக்கும். அப்போது அந்த டிக்கெட் காசை விட அங்கே உள்ள ஸ்நாக்ஸ் காசு வந்து ரொம்பவே அதிகமாக செலவழிக்கிற மாதிரி மாதிரி ஆகுது. அப்போது இந்த மாதிரி அடிக்கடி தேட்டர் போகிறத வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவை போனீங்க அப்படின்னாலே வந்து ரெண்டாயிரம் ரூபா நமக்கு வந்து இதிலே வந்து செலவழிஞ்சிரும். அப்போ அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டிலே நல்லபடியாக ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வீட்டில் குடும்பமாக உட்காந்து சேர்ந்து நம்ம டிவி பார்க்கலாம். மூணாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஸ்நாக்ஸ் வந்து வார வாரம் வெளியில் வாங்கி சாப்பிட்றது, அதாவது ஃப்ரைட் ஃபுட் இல்லைன்னா பேக்கேஜ்ட் ஃபுட் அந்த மாதிரி வாங்குறது. அப்போது அந்த மாதிரி வாங்கும்போது நம்மளோட ஹெல்த்தும் அஃபெக்ட் ஆகும், அதே நேரத்தில் வந்து பணமும் வந்து வீணாக செலவழியும். அப்போ அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், இப்போ யூடியூப் வீடியோஸ்லலாம் எல்லா ஸ்நாக்ஸுமே நம்ம வீட்டிலே பண்ணுற மாதிரி ஈஸியாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரம் பணமும் நமக்கு வந்து கம்மியாக செலவாகும். அப்போது நம்ம ஸ்நாக்ஸுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் செலவழித்தோம் அப்படின்னா அந்த காசை வந்து நம்மளால் சேமிக்க முடியும்.
நாலாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருள் வாங்கணுன்னாலும் அதை வந்து இஎம்ஐயில் போய் வாங்குறது. இப்போது நம்ம ஒரு பொருளை வந்து இஎம்ஐயில் தான் வாங்கணும் அப்படின்னா நம்ம அந்த பொருளை வாங்குறதுக்கு நமக்கு அந்த நேரத்தில் நமக்கு தகுதி இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். நம்ம சிறுக சிறுக காசு சேர்த்து வச்சு தான் வந்து அந்த பொருளை வாங்கணும். இப்போ நம்ம இஎம்ஐயில் வந்து பொருள் வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் வந்து நம்ம வாங்குகிற பொருட்களுக்கெல்லாம் வந்து இஎம்ஐ வந்து இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட வந்து மினிமம் ஐயாயிரம் ரூபாய் அந்த மாதிரி கட்ட வேண்டியது இருக்குது. அப்போது நீங்கள் இந்த இஎம்ஐயில் வாங்காமல் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த தொகையை வந்து நம்ம சேமிப்பாக மாற்றலாம். அடுத்தது அஞ்சாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடிக்கடி வந்து ஆண்கள் வந்து சலூனுக்கு போகிறது, பெண்கள் வந்து பியூட்டி பார்லருக்கு போகிறது, அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம நிறைய காசை வந்து விரயம் பண்ணுறோம். அப்போது நம்ம வந்து ரொம்ப அடிக்கடி போகாமல் நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி வந்து மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி மட்டும் பண்ணிவிட்டு மித்த விஷயங்கள்லாம் நம்ம வீட்டிலே வந்து நம்மளே வந்து நம்ம வீடி வீடியோஸ் பார்த்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து அந்த சலூன் செலவை வந்து குறைக்கலாம். ஏன்னா நீங்கள் சலூனுக்கு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு சர்வீஸ்க்காண்டி போவோம். ஆனால் அவங்க வந்து மேலும் மேலும் இது ந இதை பண்ணால் நல்லாயிருக்கும், இன்னொரு சர்வீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பில்லை வந்து ரொம்பவே ஏற்றி விட்டுருவாங்க. அப்போ அந்த மாதிரி அடிக்கடி சலூன் போகிறத வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணாலே வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்தது ஆறாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வீட்டை வந்து அழகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக நிறைய டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் நம்ம வாங்கி வைப்போம். அது வந்து நம்ம எதனால மெயினாக வாங்குகிறோம் அப்படின்னா, இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது வந்து இதெல்லாம் பார்க்க அழகாக இருக்குது, நம்ம வீட்டுக்கு இது அழகாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நிறைய வாங்கிடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்க்குற வீடும் நம்ம வீடும் ஒரே மாதிரி கண்டிப்பாக இருக்காது. ஸோ நம்ம வீட்டில் அவ்வளோத்தையும் வாங்கி வைக்கும்போது அது ரொம்பவே வந்து நிறைய கூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்மளுக்கு தேவையில்லாமல் ஆயிரும். அப்போ அது சும்மாவே கிடக்கும். இந்த மாதிரி நம்ம தேவையில்லாமல் வந்து டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் வந்து வாங்குறத அவாய்ட் பண்ணணும். அப்போது இந்த மாதிரி சின்ன சின்னதாக டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் வந்து நிறைய வாங்கி குவிக்கிறதுக்கே வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மினிமம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்போ அதை வந்து நம்ம சேமிப்பாக மாற்றலாம். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வந்து நிறைய செடிகள் வச்சா நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அடுத்தது ஏழாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறிகள் பழங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப பல்காக வாங்கி வைக்கிறது. நம்ம உழவர் சந்தைக்கெலாம் போய் வாங்கினோன்னா சீப்பாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக நம்ம ரொம்ப அதிகமாக வந்து வாங்கி வைக்கக்கூடாது. அது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சு வச்சு அது வீணாக அழுகி போகும். அப்போ நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கினது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போகும். ப்ளஸ் வந்து அது வந்து ரொம்ப கெட்டு போனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டாலும் நம்மளோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லதில்லை. அதனால் வார வாரம் அந்த வாரத்துக்கு ஒரு மெனு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு என்னென்ன காய்கறிகள் பழங்கள் வேணுமோ அந்த மாதிரி பார்த்து வாங்குறது வந்து நம்மளால் பணத்தை மிச்சம் பண்ண முடியும். அப்போது இந்த மாதிரி தேவைக்கு உள்ளதை மட்டும் வாங்குறது மூலமாகவே வந்து ஒரு மினிமம் ஆயிரம் ரூபாய் நம்மளால் பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அடுத்தது எட்டாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ட்ரெஸ் வந்து நமக்கு தேவைக்கு வந்து வாங்காமல் நம்ம ஃபேஷனுக்காண்டி இதெல்லாம் இன்ஃப்ளூயன்சஸை பார்த்து இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது.
இது போட்டால் ஃபேஷனபிளாக இருக்கும், அந்த மாதிரி நம்ம தேவைக்கு அதிகமாக ட்ரெஸ்ஸை வாங்கிட்டே இருப்போம். அப்போது நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும், நம்மக்கிட்ட எத்தனை ட்ரெஸ் இருக்குது, இது தேவையா, இது வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னுமே வாங்கணுமா, இது வந்து தேவைக்கு அதிகமாக இருக்குமே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இந்த மாதிரி தேர்ட்டி டே ரூல் யூஸ் பண்ணணும். அதாவது வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு முப்பது நாள் டைம் கொடுத்துட்டு அதுக்குள்ளே நமக்கு அது உண்மையிலே தேவை அப்படின்னா முப்பது நாள் கழித்து நம்ம போய் வாங்கலாம். அப்போ இந்த மாதிரி நம்ம தேவையில்லாமல் ட்ரெஸ் வாங்குறதை அவாய்ட் பண்ணாலே வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பக்கம் வந்து நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்தது ஒன்பதாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து எல்லாருமே வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி நம்ம ஃபோனில் வந்து வச்சுட்ருக்கோம். அப்போ இந்த மாதிரி வச்சுருக்கும் போது நம்ம வெளியில் போகும்போது ஒரு பொருள் பார்க்குறோம், இல்லைன்னா ஒரு ஹோட்டல், ஒரு ரெஸ்டாரண்ட் பார்க்குறோம், இல்லைன்னா ஒரு ஸ்நாக்ஸை பார்க்குறோம். இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம கையில் காசு இருந்தால் தான் அதை உடனே வாங்கணும் அப்படின்னு தோணும். அப்போ இந்த மாதிரி கையிலே ஜிபே வச்சிட்ருக்கனால அந்த பொருள் தேவையா இல்லையா அப்படின்னு பார்க்காம நம்மக்கிட்ட தான் காசு இருக்கே, ஜிபே இருக்கே, நம்ம டக்குன்னு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பே பண்ணிடுறோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு குடும்பத்துக்கு ஒரு அக்கௌண்ட்டில் மட்டும் ஜிபே இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதுவும் முக்கியமாக பணம் சேமிப்பு எந்த அக்கௌண்ட்டில் பண்ணுறீங்களோ அந்த அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக ஜிபே வைக்கக்கூடாது. அப்போது இந்த மாதிரி ஜிபே டிரான்சாக்ஷன்ஸ்லாம் வந்து நம்ம மினிமைஸ் பண்ணும்போது அதிலே வந்து ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் வந்து பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அடுத்தது பத்தாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங். இப்போது எல்லாருமே வந்து நம்ம ஃபோனில் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ, மிந்த்ரா இந்த மாதிரி எல்லா ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸும் வச்சுட்டே இருக்கோம். அப்போ இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது நம்ம தேவைக்கு மட்டும் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும். சும்மா டைம் பாஸ்க்கு வந்து நம்ம போய் போய் நம்ம அதை பார்த்துட்டு இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போது எந்த அளவுக்கு ஆன்லைன் ஷாப்பிங் வந்து நமக்கு ரொம்ப உபயோகமானதாக இருக்கோ அதே நேரத்தில் வந்து அது பண சேமிப்புக்கும் வந்து ஒரு பெரிய தடையாக இருக்கும். அதனால ஆன்லைன் ஷாப்பிங் வந்து தேவைக்கு மட்டுமே நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்கை கூட நம்ம வந்து ரொம்ப அடிக்கடி பண்ணாமல் இருந்தாலே வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் பக்கம் வந்து நம்மளால் சேமிக்க முடியும். இவ்வளோ நேரம் நம்ம சொன்ன பத்து தவறுகளில் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம போட்டு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து நம்ம வந்து தேவையில்லாமல் பணத்தை விரயம் பண்ணுறோம். அப்போது இந்த மாதிரி தவறுகள்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோன்னா மாதத்துக்கு இருபத்தி நாலாயிரம் பக்கம் நம்மளால் சேமிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பண பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.